எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
ஓம் குரு வாழ்க, குருநாதன் வாழ்க, எந்தன் வாழ்க, எந்தன் ஆச்சாரி வாழ்க. எவ்வாளை மறந்தாலும் குருவாளை மறவாயனே. ஓம் வம் வாராகி துணை. என் வாக்கிலிருந்து தினந்தோறும் வருவர்களுக்கெல்லாம் நல்ல ஆசி வழங்கி கொண்டிருக்கிற தாயை வணங்குகிறேன். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற, கவனித்து கொண்டிருக்கிற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கத்தை கூறி நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறேன். ஜோதிட சாஸ்திரத்தில் மிகப்பெரிய ஒரு அற்புதமான விஷயம், உலகத்தில் வந்து ஒரு ஜாதகம் தினசரி பார்த்தாலும் புதுசு புதுசாக தெரியறது இந்த ஜாதகம் மட்டும்தான், மற்ற எதுவும் கிடையாது. மற்ற புதுசு புதுசாக தெரியும். அப்படிப்பட்ட ஒரு உன்னத கலை நீங்கள் எத்தனை வருஷம் பார்த்தாலும் மறுபடியும் பார்த்தா புதுசாக பார்க்குற மாதிரி தான் தோணும். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஜோதிட கலை. அந்த ஜோதிட கலைக்காக ஒரு டிவி சேனல் உயர்திரு ராஜநிலை ராஜசேகர் அவர் ஐயா அவர்கள் வந்து உலக ஜோ உலகத்தில் உள்ள அனைத்து ஜோதிட நல்லுள்ளங்களும் ஜோதிடத்தை கவனிப்பவர்களும் அனைவருக்கும் வேண்டி ஒரு டிவி சேனல் ஆரம்பிச்சிருக்காரு. அவருக்கு வணக்கத்தை கூறி நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறேன். இந்த ஜோதிடத்தை பொறுத்தவரை என்னன்னா ஒன்பது கிரகங்கள் தான். அதாவது அன்றைய காலங்குட்டு இன்றைய காலம் வரைக்கும் இருக்கிறது வந்து ஒன்பது கிரகங்கள் தான், எல்லாத்துக்குமே தெரியும். இந்த ஒன்பது கிரகத்தை தாண்டி வேற யாருமே சொல்ல முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயம் உண்டு. ஒன்பது கிரகத்துக்கு வந்து தூமாதியர் குளிகாதியர்னு சொல்லி போட்டு ஒன்பது பேர் வந்து உபகிரகங்கள் உண்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் உண்டு. ஆனா நம்ம ஜோதிட சாஸ்திரத்துல என்ன பண்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த ஒன்பது கிரகங்கள் கூட வந்து நம்ம வந்து என்ன பண்றோம்னா மாந்திங்கிற ஒரு விஷயத்தை போட்டு நம்ம பலன் எடுத்துக்கிறோம். மாந்திங்கிறத வச்சு பலன் எடுத்துக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம சொல்லிக்கலாம். அப்ப அது வந்து ஜோதிட மார்க்கத்துல வந்து குளிகன் ஒன்று இருந்தது, இப்ப மாந்தின்னு ஒரு கணக்கு ஓடிட்டு இருக்குது. எது இருந்தாலும் பொதுவாக வந்து அவைகள் வந்து எந்தெந்த இடத்துல இருக்குதோ அது வந்து நம்முடைய பூர்வ ஜென்ம புண்ணியத்தின் படிப்படி தான் அந்த பலன் அமைஞ்சிருக்கும். நல்லது வினைகள் கர்மாக்கள்னு சொல்றாங்களே, சஞ்சித கர்மா, பிரார்த்த கர்மா, ஆகமி கர்மான்னு சொல்றாங்களே, அந்த கர்மாவை பேஸ் பண்ணி தான் அந்த பலன்களானது நடக்கும் அப்படிங்கிற எந்த விதமான மாற்றம் இல்லை. அப்போ ஜோ ஜோதிடம் என்பது உண்மை. ஆனா என்னன்னா காலத்துக்கு தகுந்த மாதிரி மெருகேறி வந்துட்டே இருக்கும். ஒரு காலகட்டத்தில் எப்படி இருந்ததோ இப்ப வந்து என்னன்னா பயங்கரமான மெருகேற்றம். அப்ப ஜோதிடம் அந்த காலத்துல என்ன பண்ணோம், ஜோதிடம் படிக்கணும்னா அந்த ஜோசியர் கூட கூடவே இருக்கணும். ஜாதகம் எழுதி, பலன் எழுதி, நோட் எழுதி அப்படி இருக்கும். இப்போ காலகட்டத்துல என்ன அப்படின்னு கேட்டா இந்த ஜோதிடம் மிகப்பெரிய அளவுக்கு விரிவடைஞ்சு மக்களால் வந்து நிறைய போற்றப்பட்டு இந்த கொரோனாவுக்கு பிறகு வந்து ஜோதிட நல்லுள்ளங்கள் ஜோதிடத்தை புதுசா ஆராய்ச்சி பண்ணவங்க நிறைய பேர் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியும். அதாவது பரம்பரை முறையுமே பார்த்திருந்தாலும் கூட அவங்களுக்கு வரக்கூடிய புது விஷயங்கள், ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து அவங்க வந்து ஜோதிடத்தை வந்து ஒரு புதிய பாணியில கொண்டு போக வைக்குது. புதிய பாணின்னு சொல்ல முடியாது, பலன் சொல்லுதல் எளிமைப்படுத்துதல் அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். இளைய சமுதாயத்தின் ஏறக்குறைய ஒரு இருபது முப்பது நாற்பது வயசுல இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, எல்லாருமே நான் என்ன பண்ணாங்க, ஆய்வுல வந்து என்ன பண்ணாங்க, ஒவ்வொருத்தரும் தனக்கு தெரிஞ்ச கோணத்துல வந்து ஆய்வு பண்ணி நிறைய இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் வளர்ந்துட்டு இருக்கு ஜோதிடம் அப்படின்னு சொல்லிட்டு முன்பு இருந்ததுக்கு இப்போ அப்போ வந்து கையில் எழுதித்தான் கணக்கு போட்டு பார்க்கணும். இப்போ மொபைல் அப்படிங்கிற அடிப்படையில் வந்து ஏகப்பட்ட சாஃப்ட்வேர் உண்டு ஜோதிடத்துல பலன் சொல்றதுக்கு வந்து கணக்கு போடுறதுக்கு வந்து திசை புத்தியெல்லாம் நாங்கள் உட்காந்து பேப்பர்ல காணி கணிதம் பண்ணணும். இப்போ அப்படி கிடையாது, போட்டு அடிச்சா உடனே பலன், அடுத்த நிமிஷம் வரக்கூடிய பலன் சொல்லக்கூடிய அமைப்புல வந்து பலன்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து நம்ம கண்ணுக்கு தெரியுது. ஸோ அது அப்படிப்பட்ட ஜோதிடத்துல அது அப்படிங்கிற போது என்னன்னா, இந்த ராகு கேதுக்கள் அப்படிங்கிற விஷயத்த நம்ம எடுத்துக்கிறோம். இந்த ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது வந்து நம்ம பொதுவாக கர்மா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்றாங்க அவங்க, கர்மாவை அப்படிங்கிற சொல்றாங்க. அப்ப வந்து அவங்க எந்த இடத்துல உட்கார்ந்து இருக்காங்களோ அவன் அதுதான் அவங்களுடைய கர்மா. ரெண்டுல உட்கார்ந்தா குடும்பத்தில் கர்மா, மூணுல இருந்துன்னா சகோதரர்கள் கர்மா, நாலுல இருந்தா வீட்டுல கர்மா, அம்மாளுக்கு தோஷம், அஞ்சு பூர்வ ஜென்மத்தில் தோஷம், அல்லது வந்து புத்திர தோஷம் அப்படி. அப்ப என்னன்னா நம்முடைய பார்வை ராகு எங்கெங்க இருக்குதோ அங்கெல்லாம் ஒரு சில விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது எந்த விதமான மாற்றம் இல்லை. இது வந்து காலச்சக்கரத்தின்படி வந்து உண்மையா நிதர்சனமா நேர்மையா நடக்கக்கூடிய விஷயத்தை சொல்லக்கூடிய அமைப்புல அந்த பலனானது நடந்துட்டு இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கிரகங்கள் வந்து மேச ராசி ஆகட்டும், ரிஷப ராசி ஆகட்டும், மிதுன ராசி ஆகட்டும், கடக ராசி ஆகட்டும், கன்னி ராசி ஆகட்டும், எந்த ராசியா இருந்தாலும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? அப்ப அதுக்கு என்ன பண்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த கண்டிப்பா வந்து எங்க உட்கார்ந்தாலும் ஒரு தோஷத்தை கொடுக்குங்கிறது ஒரு விஷயம். நல்லதா கெட்டதாங்கிறது வந்து அம்மிறகு பார்த்துக்க வேண்டிய, ஆனா இருந்தால் அவர்களும் அந்த இடத்துல ஒரு பிரச்சனையே பண்ணுவாங்க. ஏன்னா வந்து அவங்க எதிர்பக்கமா சுத்தக்கூடியங்க, பாக்கி இருக்கிற கிரகம்லாம் கிளாக் விசில் சுத்தும். அந்த இந்த ராகு கேதுக்கள் மட்டுமே வந்து இடமாக சுத்தக்கூடிய சூழ்நிலையை உண்டு பண்றதை நம்ம பார்க்கலாம். அப்போ என்ன பண்ணுன்னா, ராகு கேதுக்கள்னாலதான் தோஷங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பெரும்பாலுமே வந்து எடுத்துக்கிறாங்க. மற்றபடி வந்து செவ்வாயும் தோஷம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல எடுத்துக்கிறாங்க, சூரியனும் தோஷம் அப்படிங்கிற அடிப்படையில் இருக்காங்க. அப்ப மேவி ஏழு எட்டு விளங்கிய பன்னிரெண்டு தாவியதுன்னாங்க. சனி குஜன் கதிரோன் சனி, அப்ப அவரையும் வச்சுதான் வந்து இந்த பரிகாரங்கள் பலன்கள்ங்கிறத எடுத்துக்காங்க. நம்ம இப்ப அதெல்லாமே வந்து மேலோட்டமா நம்ம பார்த்துருவோம். இப்போ இந்த ராகுங்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சர்ப்பம் அப்படிங்கிற விஷயத்துக்கு வந்துடுது. ராகுங்கிறது சர்ப்பங்கிற அடிப்படையில வந்துடுது. அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, கிராமத்துல எல்லாம் வந்து அந்த வருஷத்துக்கு ஒரு வந்து அந்த புற்றுக்கண் அப்படிங்கிற விஷயத்துக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, சர்ப்பத்தை அந்த அந்த சர்ப்ப வழிபாட்டுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த இடத்துல வந்து முதல்லயே அந்த ஒரு சேவல் ஒண்ணு வேண்டி விட்டுருவாங்க. வேண்டி விட்டு வருஷத்துல ஒரு நாள் போய் அந்த புத்துக்கண்ணுக்கு வந்து பூஜை பண்ணுவாங்க. இது வந்து நடைமுறையில் இருந்தது. இப்போ என்னன்னா, அந்த பூஜை பண்ணி சா ஒரு சிலர்ல வந்து சைவத்துக்கு நிறைய பேர் மாறிட்டாங்க. இந்த பலி கொடுக்கறது அது இது வேண்டி சைவத்துக்குன்னு சொல்லி நிறைய பேர்கள் இப்ப சமீப காலகட்டத்தில் எல்லாமே மாறி என்ன பண்ணாங்கன்னா, அந்த முறை செய்வதற்கு சிரமம் அப்படிங்கிறதுக்காக எளிமையான முறையில் செய்யணும் அப்படிங்கிற ஒரு கட்டத்துக்கு வந்தாங்க. அப்ப அந்த அடிப்படையில் சொல்லப்பட்டதுதான் இந்த சர்ப்ப தேவதையுடைய ஒரு பரிகாரம். இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்குவோம். இந்த பரிகாரத்தின் மூலம் என்ன பண்ணது, பரிகாரத்தின் மூலம் வந்து மனுஷனுக்கு வரக்கூடிய அத்தனை தோஷங்களுக்கும் இது வந்து பலன் கொடுக்கும். ஒரு ஒன்று ரெண்டு நாளா நம்ம கணக்கெடுக்க முடியாது, அத்தனை பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு கொடுக்கறது அந்த ராகுடைய அமைப்பு அப்படின்னு நம்ம சொல்லி வச்சுக்கலாம். இப்போ அது என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பரிகாரம் அப்படிங்கிறது என்னன்னா, அந்த சர்ப்ப வழிபாட்டுக்கு வந்து அது ஒன்றும் சேவல் வழிபாடு. இந்த சேவல் இல்லாமல் பண்ணக்கூடிய ஒரு முறையை இப்ப நான் சொல்ல பார்த்துக்கங்களேன். இது என்ன பண்ணணும்னா, முதல்ல வந்து ஒரு புற்று வந்து நல்லா அந்த அந்த துளை இருக்கணும், கண்ணு இருக்கிற புற்றா பார்த்துக்கணும். அங்கதான் சர்ப்பம் வசிக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அது மாதிரி புற்றுக்கணும்னு பார்த்துக்குங்க. அது வட்டம் சுத்தி வர அளவுக்கு சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க, சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பூஜை பண்ணக்கூடிய நாள் எப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை பண்ணணும். ஞாயிற்றுக்கிழமை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விதியும் இருக்குது. அப்ப ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பண்ணிடலாம். சார் ரைட். எத்தனை மணிக்கு பண்றது? ராகு காலம். ராகு காலம் என்ன வரைக்கும் வருது? நாலரைல இருந்து ஆறு. அப்ப நாலரைல இருந்து ஆறுன்னு என்ன கரெக்டா இருக்கும்? அந்த பூஜை முடிக்கும் போது ராகு எத்தனை மணிக்கு வராரோ அந்த ராகு வர்றதை வச்சு அவர் முடியக்கூடிய தருணத்துல நம்ம பூஜை முடிச்சு வெளியே வரணும். இப்ப ராகு நாலரை டு ஆறு வருது அப்படின்னா அந்த ஆறு மணிக்கு கொஞ்சம் முடிகிற மாதிரி அந்த கரெக்டா ராகு முடிஞ்ச பிறகு அந்த இடத்த விட்டு வர மாதிரி நம்ம வந்து பண்ணணுமுங்க. சரிங்களா? இப்ப இதை எப்படி பண்றது அப்படின்னு பாக்குறேன். நீங்க லிஸ்ட்டுகளை அப்படியே நான் சொல்றேன், சொல்றது அப்படியே நீங்க வந்து கவனிச்சுக்கங்க. இது வந்து இதனால என்னென்ன நன்மைங்கிற ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும் அல்லவா? திருமண தடை விலகும், புத்திர தோஷங்கள் விலகும், அதே மாதிரி வந்து வருமானங்கள், தொழில் முடக்கங்கள், காசு பணங்கள், ஒருத்தர் கொடுத்து வராமல் இருக்கிற பணங்கள், அதே மாதிரி பல வகையில் உங்களுக்கு என்னென்ன சிரத்தைகள் இருக்குதோ எல்லாத்துக்குமே விலகும். ஒருத்தருக்கு மட்டும் கிடையாது. வருமானம் சரியாகும், வருமானம் நமக்கு தொழில் இல்லாதவங்களுக்கு தொழில் அமையும், மற்றவங்க எதிர்ப்புகள் விலகக்கூடிய வாய்ப்பு இருக்கு, சுகம் உண்டு. வண்டி வாகனம் பணம் இருந்தும் வண்டி வீடு வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது, அது வாங்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. தெய்வ அனுகிரகம் இருக்கும். அதே மாதிரி குழந்தைகள் சொன்னபடி வைப்பார்கள். படிக்கக்கூடிய குழந்தைகள் படிக்க இந்த பூஜை பண்ணோம்னா குழந்தைகள் நல்லா படிப்பார்கள். தீராத வியாதிகள் தீராதி வியாதிகள் விலகும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி திருமண தோஷங்கிறது எந்த விதத்துல தடை இருந்தாலும் திருமண தோஷம் விலகும் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்றாங்க. அதே மாதிரி வந்து வீண் விரயங்கள் இதெல்லாமே வேணும் அப்படிங்கிறனால சொல்றாங்க. ஸோ வந்து இந்த பரிகாரம் அற்புதமான பரிகாரம், இதை செஞ்சு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒன்று இருக்குது. இது வந்து நீங்க பண்ணக்கூடிய நாள் வந்து ஞாயிற்றுக்கிழமைன்னு சொல்லிட்டா, இதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு வாழை இலையை ரெண்டு வாழை இலையை எடுத்துக்கணும், ஒரு ரெண்டு வாழை இலையை எடுத்துக்கணும். அந்த ரெண்டு வாழை இலை ஒரு வாழை இலையில என்ன பண்ணிக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, விநாயகருக்கு தேவையான பொருள்களை பூரா வச்சு பூஜை பண்ணணும் விநாயகரை. அப்ப புத்துக்கண்ணுக்கு கிழவர் சீட்டு இருக்கணும், நுனி அந்த வாழையுடைய நுனி எங்க இருக்கணும், இமயமலை பார்த்தா வடக்கு முகமா இருக்கணும். அப்ப அந்த இலை மேல என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்டா, ஒரு பிள்ளை மஞ்சள்ல பிள்ளையார் பிடிச்சி வச்சுக்கிறீங்க. பிள்ளையார் பிடிச்சி வச்சு பிள்ளையாருக்கு வேணுங்கிற வேலையெல்லாம் செஞ்சு வைக்கிறீங்க. அவருக்கு என்னென்ன பிடிக்குமோ அத்தனை பொருள்கள் பழங்கள் எல்லாம் வச்சு பிள்ளையாரை வந்து நம்ம பிடிச்சி வச்சு வச்சுக்கிறோம். இது செட்டு முடிஞ்சு வச்சுக்கணும்.
ரெண்டாவது என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், ஒரு முக்கால் கிலோ பச்சரிசி மாவு, முக்கால் கிலோ பச்சரிசி மாவு வாங்கிக்கோங்க. பச்சரிசி மாவு வாங்கிட்டு வந்து அந்த பச்சரிசி மாவு எதெல்லாம் வாழைப்பழம் போட்டு தான் பிணையணுங்க. தண்ணி ஊற்றி பிணையக்கூடாதுங்க. எப்படி பிணையணும்னா நல்லா பிணைஞ்சு விட்டு ப பழத்தை பிணைஞ்சு போட்டு அப்புறம் உள்ள மாவை போட்டு பிணையணும். இது என்னன்னா அந்த மாவிளக்கெல்லாம் செய்யறாங்க இல்லைங்க, அவங்களுக்கு அந்த கணக்கு. மாவிளக்கெல்லாம் நம்ம கிராமத்துல எல்லாம் மாவிளக்கு செய்வாங்களா அந்த கணக்குங்க. நீங்க என்ன பண்ணுங்கன்னா அந்த ப வாழைப்பழத்தை நல்லா பிணைஞ்சு விட்டு அந்த அதுல வந்து இந்த மாவை போட்டு அப்படியே நல்லா படங்க. அப்போ முக்கால் கிலோ மாவு பண்ணோம்னா ஒரு பத்து பதினஞ்சு பழம் இருந்தால் சரியாகும். இது முதல்லயே நீங்க பேணுங்கிற பழம் ஒரு சிப்போ ஒன்றரை சிப்போ பழத்தை வாங்கி வச்சுக்கோங்க, சரிங்களா? இந்த பழத்தை வாங்கி வச்சுட்டு நீங்க பூஜை பண்றதுக்கு ஆரம்பிச்சிருங்க. ஒண்ணு முடிஞ்சுது. அப்போ இந்த இதுக்கு என்ன பண்ணணும், ஒரு வாழை இலை வந்து ஒண்ணு விநாயகருக்கு ஒரு வாழை இலை, ரெண்டாவது இந்த மாவிளக்கு வைக்கிறதுக்கு. மாவிளக்கு எதில் செஞ்சிருக்கிறோம், வாழைப்பழம் போட்டு செஞ்சதுல வந்து அதுக்கு மேல இன்னொரு மாவிளக்கு வைக்கணும். அது எப்படி வேணும், வட்டமா பள்ளம் தோண்டின மாதிரி தோண்டி விட்டு அந்த எப்படி மாவிளக்கு வச்சிருப்பாங்க உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அது மாதிரி வட்டமா ப பள்ளம் தோண்டி நடுவுல வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா சர்ப்பம், இந்த பத்து ரூபா பாஞ்சு ரூபாய்க்கு வந்து செம்பு தகட்டுல வந்து சர்ப்பம் கிடைக்குது, அதை ஒன்று வாங்கி வச்சுக்கலாம். அதை வாங்கி சென்டர்ல வச்சுட்டு அதுக்கு பொட்டு வச்சுக்கலாம். அந்த மாவிளக்கு சுற்றி வட்டமா வந்து ஒரு அஞ்சு பொட்டு சந்தனம் குங்குமம் இதெல்லாம் கலக்கி ஒரு பொட்டு வச்சுக்கணும். ஒரு வேலை முடிஞ்சு வச்சு இது அப்படியே நிக்கட்டும். அடுத்தபடியே நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு புத்துக்கண்ணுக்கு என்ன பண்ணணும்னா ஒரு ஐம்பது கிராம் அதாவது நூறு கிராம் மஞ்சத்தூள் எடுத்து தண்ணியில இறக்கி புத்துக்கண்ணை சொட்டை விடாம தொளிச்சு விடுங்க. சொட்டை விடாம தொளிச்சு விட்டு யாருக்கு பரிகாரம் பண்றோமோ அவங்க வயதளவுக்கு பொட்டு வைக்கணுமுங்க. வயதளவுக்கு சந் அந்த மஞ்சள் தூள் இருக்குது, மஞ்சள் தூள் மேலேயே நம்ம பொட்டு வச்சுக்கலாம். குங்குமம் சந்தனம் வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அது மேலேயே என்னன்னா அவருக்கு என்ன முப்பது வயசு ஆச்சுன்னா முப்பது பொட்டு வச்சுக்கணும். முப்பது பொட்டு வச்சு ரெகுலரா பூஜை பண்ணிட்டு வர சொல்லுங்க. ரெகுலரா அந்த இடத்துல பூஜை பண்றதுக்கு ரெடி ஆகணும். அப்புறம் வந்து அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும், அந்த முளம் நம்ம கையில முளம்ங்கிறது இவ்வளவுங்க. இந்த கீழே பகுதியிலிருந்து இது வரைக்கும் முளம், இப்படி ஏழு முழம் மல்லிகைப்பூ வேணுமுங்க. நம்ம கடையில வந்து அவங்ககிட்ட வாங்குறது ஒரு பத்து முழம் வாங்கினாலும் கூட நம்ம கையில ஏழு முழம் இருக்கணுங்க. அதாவது யார் பரிகாரம் பண்றாங்களோ அவங்க கையில வந்து ஏழு முழம் மல்லிகைப்பூ வச்சு, அப்ப என்ன பண்ணோம், ஆல்ரெடி புத்துக்கண்ணுக்கு மஞ்சள் பூசியாச்சு, பொட்டு வச்சாச்சு, இந்த ஏழு முழம் மல்லிகைப்பூவை வட்டமா போட்டுறணுங்க. ஒரு வேலை முடிஞ்சு போச்சுங்களா. அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆல்ரெடி நம்ம இது வேலை செஞ்சாச்சு. இது என்ன பண்ணியிருக்கோம், மாவை பிணைஞ்சு ரெடி பண்ணியாச்சு. அடுத்து என்ன பண்ணணும்னா, பொதுவாக சாமிக்குங்கிறது என்னன்னா தேங்காய் பழம் சூடஞ்சாம்பிராணி பத்தி குச்சி இதெல்லாமே வச்சுக்கணும். அப்புறம் பர்டிகுலராக இந்த புத்துக்கண்ணு ஊத்துறதுக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஒன்னே கால் லிட்டர் சுத்தமான பசும்பால், ஒன்னே கால் லிட்டரு சுத்தமான பசும்பால் வாங்கி வச்சுக்கணும். நீங்க பசும்பால் வாங்கி வச்சுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மற்றபடி பூஜை பொருள் வெத்தலை விளக்கு வச்சிருக்கிறோம், ரெண்டு அகல் விளக்கு வாங்கிட்டு வந்து தீபம் போட்டுக்கலாம், சாம்பிராணி வைக்கலாம், ஊதுபத்தி வைக்கலாம். பூஜை பொருள் எது வேணாலும் வாங்கி வச்சுக்கலாம். பழங்கள் வாங்கி வைக்கலாம், என்னென்ன பழம் வைக்கிறதோ கிடைக்கிற பழங்கள்லாம் வாங்கிக்கலாம், பூ வாங்கி வைக்கலாம். இதெல்லாமே பூஜை பண்ணிக்க வேண்டியது. எல்லாமே ரெடி பண்ணிட்டு ஒரு லிஸ்ட்டாக போட்டு வச்சுக்கணும் பூஜை பொருள்கள் அப்படிங்கிறது. இப்போ அடிஷனல் என்ன பண்ண பண்ணுவீங்க மட்டும் பார்த்துக்குங்க. நீங்கள் அடிஷனலாக என்ன பண்ணுறது மட்டும் பார்த்துக்குங்க. இப்போ பால் வந்து ஒன்னே கால் லிட்டர் நாட்டு மாட்டு பாலாக இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். ஹைபிரிட் பாலும் கடையில் வாங்குற பாலாக, நாட்டு மாட்டு பாலாக இருந்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நாட்டு மாட்டு பால் வாங்கிக்கோங்க. சரிதானுங்களா? நாட்டு மாட்டு பால் வாங்கியாச்சு. அப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல கொஞ்சம் எடுத்து அந்த விளக்கு பற்றி வச்சாச்சு, ஊதுபத்தி பற்ற வச்சாச்சு, தேங்காய் பழம் முடைச்சி வச்சாச்சு, அந்த வேலை முடிஞ்சது. அதே மாதிரி புத்துக்கண்ணுக்கு பொட்டு வச்சாச்சு, அதுக்கு வந்து ஏழு முழம் மல்லி போட்டாச்சு. விநாயகருக்கு வந்து பிடிச்சி வச்சாச்சு, அவருக்கு பிள்ளார் வச்சாச்சு, அவருக்கு வந்து என்னென்ன பிடிச்சதோ அதெல்லாம் வச்சாச்சு. கல்கண்டு அவலு, கல் கல்கண்டு அவலு வெல்லம், வெல்லம் வைக்கணும். வெல்லத்தை வந்து என்ன பண்ணணும், அந்த பிள்ளையாருக்கு பக்கம் நாலு பக்கம் வைக்கணும். பிள்ளையாருடைய நாலு பக்கத்துலையும் பிள்ளையார் வைக்கணும். அவருக்கும் பூ ஏதாவது வைக்கலாம், மல்லிகைப்பூ வைக்கலாம், ஏதோ பூ வைங்க, உங்களுக்கு என்ன அரளி பூ வைங்க, ஏதாவது ஒரு பூவை வச்சுட்டு வாங்க. சரிதானுங்களா? அந்த பூவை வச்சுட்டு மறுபடியும் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விநாயகர் பூஜை முடிஞ்சது. விநாயகர் நம்மளுக்கு தெரிஞ்ச அளவுக்கு வச்சுட்டு என்ன மந்திரம் நார்மலாக சொல்ல முடியுதோ அந்த அளவுக்கு விநாயகர் ஓம் கம் கணபதினு சொன்னால் கங்கணபதி சொல்லிக்கலாம், அல்லது ஏகதந்தாய் வித்மிகே வக்ருண்டாய் திமி தன்னோ தந்த பிரசோதியாத் அப்படின்னு சொல்லி விஷயத்தை வச்சுக்கலாம். அப்போ உங்களுக்கு வந்து என்ன மந்திரம் சொல்லணும்னு நினைக்கிறோமோ அந்த மந்திரத்தை நீங்கள் வந்து சொல்லிக்கலாம். ஒரு சிலர் வந்து ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி நிலம்பெறி போல் மீற்றனை நந்தி மகந்தனை ஞான குழந்தைனை புந்தியில் வைத்துட்டு போறீங்க சொல்லுங்க. அது நம்மளுக்கு என்னன்னா ஏதாவது ஒரு மந்திரம் சொல்லணும். அந்த இடத்துல நம்மளுக்கு தெரிஞ்ச மந்திரம் விநாயகரோட மந்திரம் சொல்லணும். சரிங்களா? அப்ப விநாயகரோட மந்திரம் சொல்லியாச்சு. சரியா? அந்த வேலையும் முடிஞ்சு போச்சு. இப்போ தேங்காய் பழமெல்லாம் உடச்சி வச்சாச்சு, ரெடி ஆயிட்டோம். சரிங்களா? விபூதி வச்சிருக்கோம். அப்புறம் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், முதல்ல எடுத்ததுமே ஆரம்பிச்சதுமே விபூதி எல்லாம் ரெடி பண்ணதுமே அந்த சர்ப்பம் வாங்கி வச்சிருப்போம்லங்க, அந்த மாவிளக்குல மத்தியில் வச்சிருக்கிறோம். அதுக்கும் சந்தனம் போட்டு வச்சாச்சு. சந்தனம் போட்டு வச்சுட்டு என்ன பண்ணணும், ஒரு ஸ்பூன் ரெடி பண்ணி வச்சு இந்த ஸ்பூன்ல ஒரு மூணு தடவை பால் எடுத்து எடுத்து ஊற்றணுமுங்க. பால் எடுத்து எடுத்து ஊற்றிட்டு, இறைவா நாகராஜா, இந்த பர்டிகுலர் அந்த இவங்களுக்கு வந்து என்ன திருமண தடை இருந்தாலும் சரி, தொழில் தடை இருந்தாலும் சரி, எந்த காசு பண தடை, எந்த எது பண்ணணும்னு நினைச்சாலும் சரி, எனக்கு மனசில் வேண்டிக்கணும். மனசில் வேண்டிட்டு என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் எடுத்து என்ன பண்ணணும், அந்த கற்பூரம் பற்ற வச்சதையுமே என்ன பண்ணணும், எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. ரெடி பண்ணிட்டு இந்த பால் இருக்குல்ல, ஒன்னே கால் லிட்டர் பாலில் நம்ம ஒரு ஸ்பூன் எடுத்து நடுவில் இருக்கிற சர்ப்பத்துக்கு வச்சாச்சு. சர்ப்பம் வந்து செம்பில் வாங்கின ஒரு பத்து ரூபா பாஞ்சு ரூபா சின்னதாக வாங்கின போதுமானது. இந்த பால் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது யாருக்கு பரிகாரம் பண்றோம் அவங்க மட்டும்தான் செய்யணும், மற்றவங்க இதை பூஜையில எதுவும் செய்யக்கூடாதுங்க. இப்போ நீங்க யாருக்கு பரிகாரமோ அவங்க மட்டும் செய்யணும். அப்ப என்ன பண்ணணும், இந்த பரிகாரம் செய்யறவர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பாலை கொண்டு போய் அந்த புத்துல வந்து ஒரு ரெண்டு மூணு ஒரு மூணு அஞ்சு இது மாதிரி வந்து கொஞ்சம் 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 எல்லா கண்ணிலையும் ஊற்றினாலும், அது ஒரே கண்ணில் ஊற்றினாலும் தப்பு இல்லை. பொதுவாக புத்துல வந்து பால் ஊற்றணுங்கிறது ஒரு விதி.
மூணு வேணாலும் ஊற்றலாம். ஒரு லிட்டர் பால், ஒன்னே கால் லிட்டர் பால் இருந்ததுன்னா மூணு புத்துக்கண்ணிலையும் உள்ள ஊற்றிக்கலாம். சரிதானுங்களா? அந்த அளவுக்கு கரெக்ட் ஆகிட்டு போகும். அப்போ ரெடி பண்ணிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, இவருக்கு கற்பூரம் உடச்சி வச்சு தேங்காய் பழமெல்லாம் உடச்சி வச்சு காமிச்சிட்டு ஊதுபத்தி எல்லாம் காமிக்கணும். புத்துக்கண்ணுக்கு காமிக்கிறோமா, காமிச்சிட்டு கையை கும்பிட்டு, அப்பா நாகராஜா, இந்த குடும்பத்துல சகல விதமான தோஷங்களும் எல்லாம் போய் நம்ம நல்லா இருக்கணும், இந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு மனசுல வேண்டிக்கணும். மனசுல வேண்டிட்டு என்ன பண்றீங்க அப்படின்னா, யார் பாதிக்கப்பட்டாரோ அவங்க தான் அதை பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி யார் பாதிக்கப்பட்டார்களோ ஒரு பதினோரு கற்பூரம் எடுத்துக்கணும். கற்பூரம் ஆல்ரெடி எரிஞ்சிட்டு இருக்குது. அந்த பதினோரு கற்பூரத்தை எடுத்து வச்சுட்டு பதினொன்னு லெவன் அந்த ஒவ்வொரு சுத்துக்கும் ஒவ்வொரு கற்பூரம் வைக்கணும். நீங்க அப்படியே போய் ஒரு வளம் சுத்தி வர்றீங்க, சுத்தி வந்துட்டு ஒரு கற்பூரத்தை வைக்கிறீங்க, ரெண்டாவது ஒரு சுத்து வரைக்கும் இப்படி அந்த நம்மளுக்கு பண்ணிட்டு ஒரு பதினோரு சுத்து சுத்தினா போதுமானதுங்க. பதினோரு சுத்து சுத்தினா போதுமானதுங்க. சகல விதமான தோஷங்களும் சகல விதமான இதுகளும் விலகி காசு பணம் பேர் புகழ் எல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு பண்ணும். அதே மாதிரி எந்த தொழில் செய்யறவங்களும் தொழில் கஷ்டமா இருக்கிறவங்க போனால் தொழில் விமோச்சனமா இருக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி வேலை கிடைக்காதவங்க போய் வேணா வேலை கிடைக்கும். இப்படி ஒரு கணக்கு இருக்குதுங்க. அப்புறம் மறுபடியும் என்ன பண்ணணும், இந்த புத்துக்கண்ணுக்கு என்ன பண்ணோம், பூஜை பண்ணியாச்சு, என்ன பண்ணணும், எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. கற்பூரம் வந்து பதினோரு கற்பூரம் வந்தாச்சு, சுத்தி வந்தாச்சு. சுத்தி வந்து தொட்டு கும்பிட்டு அங்கே விபூதி இருந்ததுன்னா எடுத்து நம்ம நெத்தியில வச்சுட்டு என்ன பண்ணணும், நம்ம தனியாக என்ன பண்ணணும், ஆல்ரெடி வேணுங்கிற அந்த பொருள்களே முதல்ல எடுத்துடணும். இந்த புத்துக்குள்ள வச்சிருக்கிற இந்த கொடுவாள் வச்சிருப்போம், நம்ம தேங்காய் உடைக்கிறதுக்கு வச்சிருப்போம், தட்டங்கள் வச்சிருப்போம். இதெல்லாம் வந்து பூஜை நம்ம அந்த பதினோரு சுத்துற சுத்துறதுக்கு முன்னே கொண்டு கொண்டு போய் வச்சிடணும். ஒரு பத்து அடி தள்ளி கொண்டு போய் வச்சிடணும். அப்புறம் வந்து இந்த யார் தோஷம் இருக்கிறவங்கள சுத்தி வந்தது என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்படியே பாத்ரூமுக்கு போயிடணும். சுத்தி வந்தவங்க அப்படியே பாத்ரூமுக்கு போயிடணும். இல்லை அதாவது எப்படின்னா அங்கே முடிச்சு போட்டு பாத்ரூம் போகணும். அல்லது நம்ம என்ன என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இன்னொரு விஷயமாவும் வச்சுக்கலாம். அங்கே வந்து நம்ம வீட்டு பக்கத்துல புத்து இருந்தால் நம்ம அந்த சாசனம் வீட்டு பக்கத்துல இல்லை தோட்டம் சீட்டு இருக்குது அப்படின்னா அந்த என்ன பண்ணணும், அந்த பொருள்கள் செருப்பு இருக்கணும் ஒரு பத்து அடி தூரத்துல தள்ளி கொண்டு வந்து நிறுத்தி வச்சுட்டு நம்ம என்ன பண்ணணும்னா அந்த அந்த வழிபாடு பண்ண பிறகு அந்த புத்தை திரும்பி பார்க்கக்கூடாதுங்க. அந்த வழிபாடு பண்ண பிறகு அந்த புத்தை திரும்பி பார்க்கக்கூடாது. அப்ப திரும்பி பார்க்காம அப்படி நேராக வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு அப்படியே பாத்ரூம் போய் இந்த துணிமணி எல்லாம் குளிச்சு இது பண்ணி குளிச்சு போட்டு அப்புறம் நேராக என்ன பண்ணணும், அவங்க குளிச்சுட்டு நேராக போய் பூஜை ரூம்ல போய் சாமி கும்பிட்டு வேற நெத்தியில் விபூதி விபூதி அவங்க வைக்கிற வேண்டிய வேலையை வச்சுட்டு வர சொல்லுங்க. இது என்னன்னா நம்மளை பொறுத்தளவு என்ன, இது வர ஒரு சாதாரணமான பரிகாரம் அல்லங்க. இது வந்து நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு தோஷங்களும் போகும் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. இது ஏறக்குறைய வந்து இந்த கோர்ட்டு பிரச்சனை, திருமண சம்பந்தமான பிரச்சனை, டிலே ஆகிற பிரச்சனை, அதாவது தடைன்னு உங்களுக்கு எந்த வகையில தடைகள் இருக்குதோ அந்த தடைகளை பூராமே விமோச்சனம் பண்ணக்கூடிய கட்டத்தை உண்டு பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்கும் அப்படிங்கிறத ரொம்ப கண்கூட பார்க்கக்கூடிய உண்மை. ஸோ வந்து என்னன்னா இந்த பூஜை பூஜை வந்து செஞ்சு பாருங்க.
இது வந்து திருமண தடை இருக்கிறதுக்கு, தொழில் இல்லாததுக்கு, காசு பணம் யாராவது கொடுத்துட்டு வராமல் இருக்கிறவங்களுக்கு இந்த பரிகாரங்கள் செஞ்சு பார்க்கலாம். அவங்க ரொம்ப வெற்றியாக இருக்கும், மேன்மையாக இருக்கும், வளர்ச்சியாக இருக்கும், தொழில் உயர்வு கொடுக்கும், எந்த விதமான மாறுதல் இல்லை. செஞ்சு பாருங்க. அப்போ வந்து வெற்றி அடையணும் அப்படிங்கிற போது யார் வேணாலும் செய்யலை. இது வந்து இன்னொருத்தர் தான் செய்யணும், ஆளை வச்சு பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. அவங்கவுங்களே வந்து அந்த பரிகாரத்தை செஞ்சு பார்க்கலாம். செய்யும்போது தான் ஒரு பரிகாரத்தினால வரக்கூடிய வெற்றிகள், அதனால வரக்கூடிய ஒரு உயர்வு, அதனால வரக்கூடிய மேன்மை நம்ம செஞ்சு பார்த்தா தான் தெரியும். ஸோ வந்து அப்போ தான் வந்து ஒரு நன்மை நம்மளுக்கு. அடா நம்ம பூஜை பண்ணோம், இந்த புற்றுக்கண்ணுக்கு பூஜை பண்ணோம், சர்ப்பத்துக்கு பூஜை பண்ணோம், நம்மளுக்கு நல்லா இருக்கிறவங்க ஒரு மனநிலை வரும். இது வந்து அழகாக நடக்குங்க. எந்த குறைபாடு இருந்தாலும் குறைபாடு விளையும். இப்போ கொடுக்காங்க கொடுக்கல் வாங்குற பிரச்சனை, நீங்கள் எது வேணாலும் கேட்டுக்கலாம். அத்தனை பிரச்சனை விலகக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் இது. முடிச்சுட்டு, அதாவது சொன்ன மாதிரி பூஜை முடிச்சுட்டு நம்ம அங்கே தோட்டத்து சைடு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், பூஜை முடிச்சுட்டு திரும்பி பார்க்காம வந்துடும். நாங்கள் பொருளெல்லாம் அங்கேயும் விட்டு போட்டு வரணும். முதல்லயே ஏதாவது யூஸ் பண்ணோம்னா அந்த யூஸ் அண்ட் த்ரோ தட்டத்தை யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ யூஸ் அண்ட் த்ரோ பண்ணிட்டீங்கன்னா நம்ம எதையுமே எடுத்துட்டு போய் கொடுவாள் மட்டும் தேங்காய் உடைக்கிறதுக்கு வேணும் அல்லவா, தேங்காய் உடைச்சதையும் கொண்டு வந்து அந்த பக்கம் வச்சுட்டு திரும்பி பார்க்கக்கூடாதுங்க. இந்த விஷயங்க. திரும்பி பார்க்க நேராக வீட்டுக்கு வந்து யார் பூவை பூ தான். இது வந்து ரெண்டாவது வந்து ஒருத்தருக்கு பண்ணும்போது அவங்க மட்டும்தான் பண்ணணும், மற்றவங்களுக்கு இது வேலை செய்யாது, சுத்தக்கூடாது. இந்த பதினோரு சுற்றி சுற்றுறதும் மற்றவங்க யாரும் சுத்தக்கூடாது. இது நல்ல பரிகாரம் செய்து வாழ்க்கையில் பலனடைறதுக்கான வாய்ப்புகள் நிறைய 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 இருக்குது. இது ஒரு அற்புதமான பரிகாரம். என்னோட கணக்கில் வந்து ஏறக்குறைய இது தொண்ணூறுலேருந்து நான் கொடுத்துருக்கேன். ஏற்கனவே வந்து வாழைப்பூ பரிகாரம் சொன்ன மாதிரி இந்த பரிகாரம் சொல்லியிருக்கிறேன். இது சிறப்பாக இருக்கும். ஒவ்வொருத்தரும் வெற்றி பண்ணுறதுக்கு ஒரு பெரிய கஷ்டங்கள்ங்கிறது இருக்கலாம், வாழ்க்கையில் போராட்டங்கள் இருக்கலாம். ஆனால் இது வந்து ரொம்ப சிம்பிளாக வந்து நம்மளுக்கு ரொம்ப எளிமையான செலவு இல்லாத முறையில் புத்துக்கண்ணுக்கு பண்ணணும். யோசிக்க வேண்டியதில்லை. சாமி கும்பிட்றதுக்கெல்லாம் நம்மளுக்கு தயக்கமே வரக்கூடாது. அப்போ அது மாதிரி ஒரு நல்ல பரிகாரத்தை செஞ்சு ஒவ்வொருத்தரும் வாழ்வில் உயரணும் அப்படிங்கிற எந்த மாற்று கருத்து இல்லை. அதனால் அப்படின்னு சொல்லி பண்ணிட்டு, அதாவது பொதுவாக வந்து அந்த அதற்கு பிறகுதான் நம்ம எல்லாம் செய்யணும். வீட்டுக்கு வந்துட்டு குளிச்சுட்டு அப்புறம் சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேற எந்த வேலையும் செய்யலாம். அந்த பூஜை பண்ண அன்றைய நாள்ல இருந்தே மாற்றங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எந்த விதமான மாற்றமும் இல்லைங்க, நிச்சயம் நல்லா இருப்போம். நான் வணங்கக்கூடிய வராகிகளுடைய பரிபூர்ண கடாட்சம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். செஞ்சு பாருங்க. ஒவ்வொருத்தரும் வந்து வாழ்க்கையில வெற்றி பெறதான் நம்மளோட நோக்கம். இது சர்ப்ப தோஷம்னு சொன்னாலும் கூட நம்மளுக்கு உலகத்தில் நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு தோஷம்னு சொல்லியிருக்கோம். நாலாயிரத்தி நானூற்றி தோஷம் கண்டிப்பாக விலகிறதுக்கான சூழ்நிலை புறமே இந்த எளிமையான பரிகாரத்தின் மூலம் செய்யலாம் அப்படிங்கிறது கூறிக்கொண்டு, அடுத்து வேற ஏதாவது இந்த சர்ப்ப வழிபாட்டுக்கு ஏதாவது வழி இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னொரு பரிகாரம் உண்டு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சர்ப்ப கோயில்கள் இருக்கும். எங்கே வேணாலும் சர்ப்ப கோயில்கள் ஒன்று. இது வந்து எளிமையாக சேர்த்து இன்னும் கொஞ்சம் எளிமையாக வந்து என்னன்னா, சர்ப்ப கோயில் இருந்ததுன்னா சர்ப்ப கோயிலில் வெள்ளியில் வாங்கிட்டு போய் கொஞ்சம் காஸ்ட்லியான அளவு தான். சின்னதாக வாங்கின போது ஒரு ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சு உயரத்துக்கு வெள்ளியில் வாங்கிட்டு போயிடணும். வெள்ளியில் வாங்கிட்டு போயிடணும். அந்த சர்ப்ப கோயில் எங்கே இருந்தாலும் பரவாயில்லைங்க.
குறிப்பிட்ட நாளில் வந்து அவங்க பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு மட்டும் பரிகாரம் பண்ணக்கூடாது. கற்பு நாள் மூன்று நிலை கடிமணம் சிராத்தம் போக்கும் புட்புரி பிணிக்கு மருந்து மயிர்வினை மறுவலாக விற்றல் விருந்துண்ணால் அரங்கு. நல்லது மட்டும்தான் செய்யணும். இந்த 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 நாளில் வந்து செய்யக்கூடாதுன்னு ஒரு விதி ஒன்று இருக்குது. அதனால என்ன அப்படின்னா பிறந்த கிழமை திதி நட்சத்திரத்தில் பண்ணக்கூடாது. இந்த பாக்கி இருக்கிறனால எந்த நாள் வேணாலும் பண்ணிக்கலாம். அப்போ என்ன பண்ணணும், பெரிய கஷ்டமெல்லாம் கிடையாது. அந்த நாளில் போகிறோம். இதே போல தான் ராகு நேரம். எப்படி அந்த அதுக்கு பூஜை பண்ணோமா இதே ராகு நேரத்தில் போகணும். அந்த ராகு முடியக்கூடிய தருவாயாக இருக்கணும். இப்போ எந்த எந்த நேரம் பண்ணாலும் உங்களுக்கு தெரியும். ஞாயிற்றுக்கிழமைன்னா நாலரை டு ஆறுன்னு தெரியும். அப்போ ஆறுன்னு என்ன பண்ணணும், முன்னாலே கோயிலுக்கு போனாலும் கூட இந்த பரிகாரம் சுத்தக்கூடிய நேரம் என்னன்னா அந்த ராகு முடியக்கூடிய நாலரை டு ஆறுனா அந்த அஞ்சு ஐம்பத்தஞ்சு இது மாதிரி டைம் இருக்கணுங்க. உங்கள் தலை வந்து வலது பக்கம் ஒரு ஒன்பது சுற்றி இடது பக்கம் ஒரு ஒன்பது சுற்றி சுற்றிட வேண்டியது. வலது பக்கம் ஒன்பது இடது பக்கம் ஒன்பது சுற்றி சுற்றிட்டு அழகாக ஜம்முன்னு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தெய்வத்தை நினச்சிட்டு இன்னையிலிருந்து எனக்கு எந்த விதமான தோஷம் இருந்தாலும் எந்த விதமான தோஷம் இருந்தாலும் அதாவது ராகு தோஷம் இருந்தாலும் மற்ற எந்த தோஷம் இருந்தாலும் வந்து சூரியனை கண்ட வழி விலகுற மாதிரி இந்த தோஷம் நிச்சயம் வந்து விலை விலகி நான் வாழ்க்கையில வந்து வெற்றி பெறணும் அப்படிங்கிற மாதிரி முழுசா சங்கல்பம் பண்ணிட்டு அங்க இருக்கிற அந்த உண்டியல்ல போட்டுருங்க. எங்க அந்த சர்ப்ப கோயில்ல உண்டியல் இருக்கும். சர்ப்ப கோயில் உண்டியல்ல வந்து போட்டுட்டு மனசார போட்டு போடுற போது தான் பார்க்கணும். உள்ள போடுறதெல்லாம் போட்டு கரெக்டாக அந்த புத்துக்கணுங்கள் இந்த சாரி அந்த உண்டியல்களை போடுறோம். போட்டு உள்ள எடுத்து வச்சுட்டு பாருங்க, வாழ்க்கையில மிதமிஞ்சிய மாற்றம் அப்படிங்கிறது நிச்சயம் அன்னைக்கு போட்டணத்துலேருந்தே நடக்குங்க. அதாவது திருமண தடையாக இருந்தாலும் சரி, தொழில் தடையாக இருந்தாலும் சரி, இப்போ ஒரு சிலர்ல கனவுல சர்ப்பம் வருது, நம்ம சர்ப்பத்தை வந்து பார்த்தோம், சர்ப்பம் வந்து மிதிப்பட்டு விழுகுது, அதாவது சர்ப்பங்கள் அடிக்கடி எனக்கு கனவுல வந்துட்டு இருக்குது அப்படிங்கிறவங்கெல்லாம் வந்து இந்த சர்ப்ப வழிபாட்டுக்கு அந்த பரிகாரம் பண்ண சிரமம்னா இது ரொம்ப சிம்பிள் சிம்பிளாக போய் சாமி கும்பிட்டு த ஒன்பது சுற்றி சுற்றி போடுறது தான் ஒரு விஷயம். ஸோ வந்து ஒரு நல்ல அற்புதமான தருணம். இந்த அற்புதமான தருணத்தில் வந்து இன்னைக்கு இந்த சர்ப்ப வழிபாடுகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக நான் பார்த்தோம். இந்த சர்ப்ப வழிபாட்டிலேயே வந்து அப்படின்னு கேட்டிங்கன்னா தோஷ நிவர்த்திக்கு வந்து நம்ம ஆல்ரெடி இன்னொரு சொல்லியிருக்கோம். எங்கன்னா மன்னார் சாலைன்னு சொல்லியிருக்கிறோம். அந்த மன்னார் சாலைக்கு போகிறவங்களும் மன்னார் சாலைக்கு போகலாம். மன்னார் சாலை எங்கே அப்படின்னா கேரளாவில் கொச்சிக்கு அடுத்து ஆலப்பழை, ஆலப்பழையிலிருந்து ஒரு இருபத்தி ரெண்டாவது கிலோமீட்டர் மன்னார் சாலை இருக்குது. அதுலேயும் போய் என்ன பண்ணலாம், இங்கேயே அகல் விளக்கு பாயிண்ட் போய் யாருக்கு தோஷம் இருந்தால் அவங்க வயதளவு வந்து தீபம் ஏற்றணும். வயதளவு தீ தீபம் ஏற்றி கும்பிட்டுட்டு நம்முடைய மனசுல வந்து என்ன கேள்வி கேட்குறோமோ அதை பூரா சங்கல்பம் பண்ணிட்டு வாழ்க்கையில, குடும்பத்துல, தொழிலில், பொருளாதாரத்தில் எல்லாம் ஜெயிக்கணும் அப்படிங்கிறத மனசுல வேண்டிட்டு அதுக்கான முன்னால் கால் வச்சு பாருங்க. நம்ம அதாவது தினந்தோறும் தீபாவளிங்கிற மாதிரி வாழ்க்கையில வந்து வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அங்கேயும் வந்து வயதளவு தான் தீபம் ஏற்றணும். எப்படி இங்கே நம்ம வந்து வயதளவு பொட்டு வச்சோம், பொட்டு கணக்கு பொட்டு வச்சோம். ஆனால் அந்த கோயிலில் வந்து பொட்டு வைக்கல. ஆனால் என்ன பண்ணணும்னா இங்கே வந்து வந்து மன்னார் சாலையில் என்ன பண்ணணும், காலை நைட்டில் தான் இங்கே காலையில் நாலரை மணிக்கு பூ பூஜை பண்ண ஆரம்பிக்கணும்.
வயதளவு தான் கணக்கு எல்லாமே. சரிதானுங்களா? எத்தனை வயசோ அந்த வயசு அளவுக்கு தெய்வம் ஏற்றி வச்சுட்டு கும்பிட்டு வாங்க. குடும்பத்தின் குடும்பம், தொழில், பொருளாதாரம், வண்டி, வாகனம், காசு, பணம், பேர், புகழ் எல்லாமே வந்து தினமும் நம்மளுக்கு வெற்றியாக இருக்கக்கூடிய வாய்ப்பு வந்து நம்மளுக்கு தெரியுதுங்க. இது வந்து சிம்பிளான ஒரு சர்ப்ப வழிபாடு அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அதே போல் அந்த சர்ப்ப வழிபாட்டுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டால், இன்னொரு இடம் வந்து கன்னியாகுமரி நாகர்கோயிலில் வந்து அங்கேயும் ஒரு கோயில் உண்டு, சர்ப்ப கோயில் ஒன்று உண்டு. அந்த சர்ப்ப கோயிலில் போய் அங்கே அங்கே மிதிச்சாலே மிகப்பெரிய ஒரு மோட்சம் உண்டு, மிகப்பெரிய புண்ணியம் உண்டு அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்குது. அது வந்து தெரிஞ்சவங்க போகலாம், அது நம்ம பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது, போயிட்டு வரலாம். நம்ம ஏதோ ஒரு விதத்தில் ஜெயிக்கணும் அப்படிங்கிறவங்க வந்து கண்டிப்பாக வந்து அந்த சர்ப்ப கோயிலுக்கு போயிட்டு வர்றது தவறு கிடையாது. போயிட்டு அங்கே போய் அதுவும் இந்த வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை இது மாதிரி போகணும். புது சட்டை போட்டு போனால் ரொம்ப ரிசல்ட் அங்கே. நீங்கள் போயிட்டு புது சட்டை போட்டு வேட்டி இப்போ சட்டையெல்லாம் புதுசாக இருக்கணும், புது சட்டை போட்டு அந்த கோயிலுக்கு போய் வழிபட்டுட்டு கையாறு கும்பிட்டு முடிஞ்சுன விளக்கு ஏதாவது ஏற்ற முடிஞ்ச ஏற்றல உள்ள கால் அந்த இடத்துல மிதிச்சாவே மாற்றம் இருக்கும் சாமி. எல்லாத்துக்குமே யார் வேணாலும் போயிட்டு வரலாம். அதாவது தொழில் தடை, வருமான தடை, புத்திர பாக்கிய தடை, காசு பணம் சேராமல் இருக்கிறது, திருமணம் நடக்காமல் இருக்கிறது, தொழில் பொருளாதாரம் கிடைக்காம இருக்குது, தீராத வியாதிகள் தீர்றது, இது மாதிரி விஷயங்கள் தான் நம்மளுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் பூரா உண்டு பண்ணி போவாங்க. அது வந்து ஜாதகத்தில் கிரகங்கள் எங்கே இருந்தாலும் கூட பொதுவாக வந்து இந்த வழிபாடு அப்படிங்கிறது கண்டிப்பாக இரநூறு சதம் வெற்றி கொடுக்கும் அப்படிங்கிறது எந்த விதமான மாற்றம் இல்லை. ஏன்னா நம்ம நடைமுறையில் பார்த்துருக்கோம், ஒரு ஒரு பரிகாரங்களை வந்து செய்யும்போது சொல்லி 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 கொடுக்குறோம். இது வந்து தாந்திரிக பரிகாரங்களுங்க, தாந்திரிக பரிகாரம் தான். இதுக்கு வந்து பூஜை முடிச்சு நம்ம வந்து சாப்பாடு போடணுங்கிற விஷயம். இதே வந்து கோயிலில் முன்னா சாப்பாடு போடணும். கோயிலில் ஏதாவது சர்ப்ப வழிபாடு மாதிரி கோயிலில் வழி வழி பண்ணோம்னா, ஹோமம் எல்லாம் பண்ணி பண்ணோம்னா அது கட்டாயம் வந்து என்ன பண்ணணும், சாப்பாடு போடணும், அன்னதானம் போடணும். போட்டால் தான் விளக்கும். இப்போ இதுக்கெல்லாம் வந்து நம்ம அன்னதானம் பண்ண போட வேண்டியதில்லை. போட விருப்பம் இருந்தால் யாராவது நமக்கு வீட்டில் இருக்கிறவங்களுக்கோ அல்லது நம்ம வீட்டில் வேலை பார்க்குறவங்களோ இவங்க யாராவது ஒருத்தர் கொடுத்து வாழ்க்கையில் ஜெயிக்கான சூழ்நிலை பூரா பயன்படுத்திக்கணும். எந்த ஒரு மாற்று கருத்து இல்லைங்க. செஞ்சு பாருங்க. வாழ்க்கையில ஒவ்வொருத்தரும் ஏதோ ஒரு விதத்தில் போட்டியில் வந்து வாழ்க்கையில ஜெயிக்கணுங்கிறது ஒரு கணக்கு இருக்குது. அந்த அற்புதமான தருணத்தில் வந்து இன்னைக்கு ஒரு நல்ல நாளில் வந்து உங்களுக்கு பரிகாரங்கள் வந்து ரெண்டு மூணு பரிகாரங்கள் சொல்லியிருக்கிறேன். ஒரு பரிகாரம் தான் சொல்ல நினைச்சோம். இது கூட உபரிய துணை கூட வர்றதெல்லாம் நான் சொல்லியிருக்கேன் நான். அதனால இந்த வழிபாடு பண்ணி பாருங்க. ஒவ்வொருத்தனும் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் பூரா கொடுக்கும் அப்படிங்கிறது எந்த விதமான மாற்றம் இல்லை. சரிங்களா? செஞ்சு பாருங்க. வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அனைவரும் வாழ்த்துக்கள். சந்தோஷம், மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.